என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன அப்படின்னா, ரொம்ப அன்பு உறவுகள் கேட்டது திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும், பிரிவுகள் வரக்கூடாது, யாருக்கும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடாது. பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறை பொருந்தும். ஏன்னா ஒரு திருமண வாழ்க்கை என்பது சந்தோஷம் மட்டும் அல்ல, அதுல கஷ்டம் நஷ்டங்கள் எல்லாமே கலந்து இருக்குங்க. வாழ்க்கை நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வேணுமாலும் ஜாலியா இருக்கலாம். நானும் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப ஜாலியா இருந்த, கல்யாணம் ஒரு சந்தோஷம் தானே அப்படின்னு. அதுக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறம்தான் குடும்பம்னா என்ன, கஷ்டம்னா என்ன, பிரச்சனைகள்லாம் எப்படி நம்ம பேஸ் பண்ணணும், சரி பண்ணணும். ஒரு மனிதன் வாழ்க்கையில வாழ தெரியறதுக்கு முதல் காரணமே திருமணம் தாங்க. இந்த திருமணத்துல அவன் வாழ தவறிட்டான் அப்படின்னா என்னைக்குமே வளரவும் முடியாது, வாழவும் முடியாது. அப்படிப்பட்ட அந்த திருமண வாழ்க்கையில அந்த கணவன் மனைவி ஆணும் பெண்ணும் அந்த வாழ்க்கையை நடத்தி கடைசி வரைக்கும் கொண்டு போறாங்க இல்லையா? அப்படி போனவங்களுடைய வாழ்க்கையில அந்த பயணத்தை நீங்களும் தொடர்ந்தால் சிறப்பா இருக்கும். இப்பெல்லாம் ஈகோ பிரச்சனை, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை, சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா சண்டை, எங்கேயாவது கூட்டிட்டு போய் ஏதாவது ஒரு பொருள் ஆசைப்பட்ட பொருள் வாங்கி தரேன்னா சண்டை, ஏதாவது என்ன விஷயமுமே புரியாத ஒரு சண்டைகள் தான் இப்ப நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, எங்கிட்ட அவ்வளவு ஜாதகங்கள் வந்தது. என்ன ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி கேட்கும் போது நான் என்ன எதனால பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லைங்க, அவங்க வீட்டில் அம்மாவுக்கு முடியல, கொஞ்சம் பார்த்துக்கிற சொன்னாரு, பார்த்துட்டேன், அதை ஏதோ குறை சொன்னாங்க. இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தால ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுது. இதை சரி பண்ணக்கூடிய சூழல்லையும் யாரும் பொறுமை இல்லை, அந்த அளவுக்கு நேரமும் இல்லை. குடும்பத்தோடு அந்யோன்யமா இருக்கிறதுக்கு ரொம்ப பேருக்கு விருப்பமே இல்லை. எங்கிட்ட ரொம்ப பேர் ஃபோன் பண்ணிட்டு கேட்கறது என்னன்னா, நாங்கள் வந்து தனி குடித்தனம் போகணும், அதுக்கு ஏதாவது வசியம் பண்ணி தர முடியுமா, பூஜை பண்ணி தர முடியுமா? நம்ம அந்த வேலையெல்லாம் பண்றதே கிடையாது. குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கீங்களா, குடும்பத்துல எல்லாரும் உங்க மேல அன்பா இருந்தா போதுமா, அதுக்கு நான் பண்ணித்தரேன்.
ஏன்னா ஒரு திருமண வாழ்க்கை சொல்லுவாங்க இல்லையா, ஆயிரங்காலத்து பயிர். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம உடனே கசப்புத்தன்மையாக்கி எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எவ்வளவு ஐயா நாங்கள் எங்க தலைமுறையிலே அப்படி போனது கிடையாது ஐயா, என் மகனுக்கு இப்படி ஆயிருச்சு, என் மகளுக்கு இப்படி ஆயிருச்சு, கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் கூட ஆகலை, கையில ஒரு குழந்தை இருக்கு. இது ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கும் போது இதுக்கு ஒரு தீர்வு நம்ம கொடுக்கலாமே. நம்ம எவ்வளவு எளிமையான பரிகாரம் கொடுக்கிறோம். திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கிறதுக்கும், அவங்க வாழ்க்கையில எந்த பிரிவும் வராம இருக்கிறதுக்கும், அந்த இரும்பு காலத்துல ஒட்டினா எப்படி இருக்கும் அது போல அந்த வசியத்தோட அந்த வாழ்க்கை துணைங்கிறது ரொம்ப முக்கியங்க. எப்படி தாய் தந்தை நமக்கு வந்து முக்கியமோ அதே போல நம்ம வாழ்க்கையில இடையில வர்ற அந்த சொந்தம், உயிர் சொந்தம், அதாங்க உயிர் சொந்தம். ஏன்னா இன்னொரு குடும்பத்துல பிறந்து ஒரு பொண்ணு சந்தோஷமா வளர்ந்து யாருமே தெரியாத உங்களுடைய தொடர்புல உங்களுடைய குடும்பத்துல அவங்க அந்த குடும்பத்துக்குள்ள வந்து உங்க குடும்பத்தார்களோட பழகி உங்க மேல உள்ள நம்பிக்கை, ஏன்னா உங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணு உங்களோட மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, நம்ம கணவர் நமக்கு இவர் தான் உயிர், இவரை நம்பி நம்ம வந்துட்டோம். ஏன்னா நல்லா பாருங்க, அவங்களுடைய அவங்க சின்ன வயசுல இருந்து தாய் தந்தையோட வளர்ந்து சொந்தங்களோட வளர்ந்து எல்லா சந்தோஷமும் இருந்தாலும் பெத்தவங்க என்ன நினைப்பாங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி தானே கொடுக்கணும். அப்படி அந்த பாசத்துல இருந்து, அண்ணன் தம்பி பாசத்துல இருந்து, அக்கா தங்கச்சி பாசத்துல இருந்து, தாத்தா பாட்டி பாசத்துல இருந்து அவங்க உங்களை நம்பி வர்றாங்க, உங்களை கைப்பிடிக்கிறாங்க. நீங்க தான் கடவுள் அப்படின்னு கைப்பிடிச்ச அந்த கையை அணைச்சு சந்தோஷமா, அந்த சந்தோஷத்துக்கு மேல அவங்க குடும்பத்துல இருந்த சந்தோஷத்துக்கு மேல அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதான் ஒரு ஆண்மகனுக்கு அழகு. அந்த ஆண்மகனுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம எந்த கஷ்டங்களும் கொடுக்காம அந்த ஆண்மகனுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியதான் மனைவி. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த வாழ்க்கையை நடத்தணுங்க. ரொம்ப பேர் இப்ப என்னன்னா மனைவி கிட்டதான் போட்டி போடுறாங்க, மனைவி கணவன் கிட்ட போட்டி போடுறாங்க. இந்த போட்டியால வர்ற பிரச்சனை தாங்க. கணவன் மனைவி ஆயிட்டே விட்டு கொடுத்து போறது நல்லது, விட்டு கொடுத்து போகணும், ஈகோ பிரச்சனை வரவே கூடாது. ஏன்னா எங்கிட்ட ரொம்ப ஜாதகம் வந்ததுனால அந்த விஷயத்த சொல்றேன். நம்ம யார் யாருக்கிட்டே போய் மோதி செவிச்சு தோக்குறோம். ஆனா என்னைய பொறுத்த வரைக்குங்க, ஒண்ணு பெத்த அம்மாட்ட தோத்துருங்க, ரெண்டாவது மனைவி கிட்ட தோத்துருங்க. உங்க வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கும். நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அம்மாவுடைய துணை இருக்கு, கல்யாணம் முடிச்ச பிறகும் அம்மா அப்பா விட்டுறக்கூடாது. ஒரு வேலை வாய்ப்புக்காக வெளில வந்திருக்கேன்னா அது தனிப்பட்ட பிரச்சனை. அதன் பிறகு தாய்க்கு அப்புறம் தாரம் தான் உங்களை கடைசி வரைக்கும் பார்க்கும். உங்க வயசான காலத்துல முடியாத காலத்துல கூட அந்த பாசத்தோடு கடைசி வரைக்கும் நிற்கக்கூடியது மனைவி மட்டும்தான். இன்னைக்கு பிள்ளைங்கள் கூட இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியாது பக்கத்துல. ஏன்னா எவ்வளவு பேரை பார்த்துருக்கோம், எத்தனையோ இன்னைக்கு பெற்றவர்கள் அனாதாசிரமத்திலையும் வெளியிலையும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதனால யாரும் நம்ம நம்ப கூடாது. நம்ம மனைவி கணவன், கணவன் மனைவி நம்பணும், மனைவி கணவன் நம்பணும். தாய் இருக்கிற வரைக்கும் தாய் தந்தை. இந்த வாழ்க்கையில ஒரு ஆண் மகன் மனைவி கிட்ட என்னைக்கு ஒருத்தன் தோத்து போறானோ, அதாவது அங்கே ஜெயிக்கணும்னு நினைச்சு நான் தாங்கிற கர்வத்தை மனைவிட்ட யாரு காட்டினாலும் கண்டிப்பா வெற்றி பெறவே முடியாதுங்க. ஏய் போ எடுத்துட்டு வா, ஏய் வா இதை செய்யி, இன்னும் உங்க அப்பா வீட்டுக்கு போறியா, போ நான் வர்றேன், நீ போகக்கூடாது இரு, அப்படியெல்லாம் நம்ம சொல்லி மனசை கஷ்டப்படுத்துறதை விட அவங்க மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா நீ சொல்றதான் சரி, ஏங்க மனைவி கிட்ட தோத்து போறதுனால நம்ம என்ன ஆஹ் எல்லாத்தையும் நம்ம வந்து கை கட்டி நின்றுவோமா? நம்ம மனைவி தானே, நம்ம நம்பி வந்தவங்க இல்லையா? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நம்மளை நம்பி கைப்பிடிச்சு வந்தவங்களை கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்க எந்த பிரிவும் இல்லாம யாராலையும் எந்த சக்தியாலையும் பிரிக்க கூடாது, பிரிவு வரக்கூடாது. என்ன செய்யலாம்? அரச மரத்து இலை இருக்கு இல்லையா? அரச மரத்து இலைய ரெண்டு இலை நீங்க பிடுங்கிக்கிறணும். என்னைக்கு? வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நீங்க சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்துக்குள்ளதான் அந்த இலையை எடுக்கணும். மற்ற நாள்ல இல்ல, மற்ற கிழமையும் இல்லை. வியாழக்கிழமை குருவாரம். அந்த நேரத்துல ராவுகாலம் யமகண்டம் இருக்கக்கூடாது. அந்த வியாழக்கிழமை தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நவமி, கரிநாள் இருக்கக்கூடாது. அவ்வளவுதான். அந்த ரெண்டு இலை மட்டும் எடுத்துட்டு பன்னீர் இல்லை தண்ணீர்ல அலம்பிருங்க. நீங்க அன்னைக்கே முடிஞ்சா செய்யலாம். புடுங்கிறதா நமக்கு நாள் கணக்கு, செய்யறது நம்ம வெள்ளிக்கிழமை தான் செய்ய போறோம். அலம்பி நீங்க வாட்டில உங்களுடைய பூஜை அறையில வச்சிருங்க. கொஞ்சோண்டு சவ்வாது வாங்கிக்கிறங்க. ஏன்னா வாசனமான ஒரு திரவியம் நமக்கு வேணும், சவ்வாது போதும். கொஞ்சம் சந்தனம், சந்தனத்தை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கிறங்க, நல்லா கலக்கிக்கிறங்க, தண்ணியில நல்லா கலக்கிக்கிறங்க. அதுல கொஞ்சோண்டு சவ்வாதை போட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பிரஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ஒரு சின்ன குச்சி ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு அந்த சந்தனத்துல அந்த நனைச்சுண்டு அந்த அரச மரத்து இலையில என்ன செய்யுங்க, ஒரு இலையில உங்க பேரை எழுதுங்க. இப்ப கணவனா இருந்தா, இப்ப நீங்க மனைவி செய்தி அப்படின்னா கணவர் பேரை எழுதுங்க. இன்னொரு இலையில உங்க பேரு, மனைவி நீங்க உங்க பேரை எழுதுங்க.
இதே கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக ரெண்டு பேரும் செய்யணும் அப்படின்னா ஒரு பேர்ல கணவன் வந்து மனைவி பேரை எழுதணும், மனைவி கணவன் பேரை எழுதணும். நம்ம சந்தனத்தை எழுதும் போது கொஞ்சம் வடியும், கொஞ்சம் மிஸ் ஆகும். எழுத்து நம்ம எழுதுறோம் இல்லையா, அந்த அந்த குச்சி அந்த அரச மரத்து இலையில படும்போது அந்த எழுத்து வந்தா போதும். தெளிவா தெரியணும்னு கிடையாது, அப்படி அவசியம் இல்லை. நம்ம வந்து எழுதும் போது போதுமானது விஷயம். இப்ப ராஜா அப்படின்னா ராஜா அப்படின்னு எழுதுனா போதும். அதுல சந்தனம் பாதி ஒட்டி இருக்கும், ஒட்டாமலும் இருக்கும். காவியான்னு எழுதுறிய காவியான ஆண். இதே மாதிரி கணவன் இருந்தா பெண் பேர் எழுதணும், மனைவி பேரை. மனைவியா இருந்தா கணவன் பேர் எழுதணும். இல்லைங்க கணவர் எழுத வர மாட்டேங்கிறார் அப்படின்னா மனைவி மட்டும். இப்ப கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, சேரணும். அப்ப மனைவி இதை செய்யலாம். இல்ல மனைவி வர மாட்டேங்கிறாங்க, கணவர் இதை செய்யலாம். நீங்க தான் ஒரு ரெண்டு பேரையும் எழுதி என்ன பண்ணுங்க, மனைவி பேரை, அதாவது கணவன் பேரை கீழே வச்சு மனைவி பேரை என்ன செய்யணும், மேல வைக்கணும். அரச இலையை இப்படிதான் வைக்கணும், மேல எழுதியிருப்போம், அது மேல இப்படிதான் வைக்கணும். இந்த ரெண்டு இலையும் எழுத்து மேல பார்த்த மாதிரி இருக்கணும். கணவனுடைய பேர் எழுதின இலை கீழையும் மனைவியுடைய பேர் எழுதின மேலையும் வச்சிடணும். அதோடைய நுனி இருக்கும் இல்லையா, காம்பு இல்லை நுனி. இந்த நுனியை நீங்க என்ன பண்ணணும், அதாவது பூஜை அறையில நம்ம வைக்க போறோம். அதுக்கு ஒரு தட்டு ஒண்ணு ரெடி பண்ணிக்கிறேங்க, ஒரு தாம்பாள தட்டை ரெடி பண்ணிக்கிறங்க. முடிஞ்சா அதை அரிசி அரிசி பரப்பிக்கிறங்க, இல்லைன்னா சர்க்கரை, ஒயிட் சுகர் அது மேல பரப்பி அது மேல என்ன செய்யுங்க, அந்த நுனி வந்து வடக்கு திசை, அதாவது நார்த் நார்த் பேஸ் இருக்கணும். அந்த வடக்கு திசை நோக்கி வைக்கணும். அந்த இலையை நம்ம வியாழக்கிழமை பிடிங்கிட்டோம், வெள்ளிக்கிழமை தான் வைக்கிறோம். எந்த நேரத்துல வைக்கணும் சொல்லி, காலையில ஆறு டு ஏழு, அஞ்சு மணிக்கு கூட நீங்க எழுந்துச்சுக்கிறீங்க, ரெடி பண்ணுங்க. ஆறு டு ஏழுக்குள்ள இதை எழுதி வச்சிருங்க. வச்சுட்டு விளக்கு ஏத்தி வச்சிடணும் முன்னாடியே. எப்பயுமே எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் விளக்கு வீட்டுல எரியணும். இதுக்கு நிவேதானம் கிடையாது, பூ கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த அரச இலைக்கு இருக்கக்கூடிய மகிமை தான். இந்த இலையை ஒன்னா வச்சதுக்கு பிறகு நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எல்லாத்தையும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. மனைவியாக இருந்தா கணவர் வீட்டு தெய்வம் தான் குல தெய்வம். உங்க வீட்டு தெய்வத்தையும் வேண்டிக்கிறங்க மனசுல. குலதெய்வம் தெரியல அப்படின்னா விநாயகரை வேண்டிக்கிறங்க, பரிபூரணமா விநாயகரை வேண்டிக்கிறங்க. இதுல முதல்ல விநாயகரை நல்ல பரிபூரணமா வேண்டிய பிறகு குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய குடும்ப தெய்வம், முன்னோர்கள் எல்லாரும் வேண்டிக்கிறங்க. இந்த அரசியலில் இருக்கக்கூடிய பேர்ல இருக்கக்கூடிய நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா நாங்கள்னு சொல்லலாம். எப்பயும் பிரியாம கடைசி வரைக்கும் சந்தோஷமாக வாழணும் பிரபஞ்ச சக்தியிட்ட வேண்டிக்கிறேங்க. நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க, ஆதிபராசக்தி மந்திரத்தை சொல்லுங்க. ஒண்ணும் இல்லை, ஓம் நமச்சிவாயா ஆறு சொல்லணும், பெண் சொல்லணும். ஓம் சக்தி ஆணாக இருந்தா ஓம் சக்தி ஆண் சொல்லணும். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கே ஒன்று சேரணும் அப்படின்னா ஒன்னா இருக்க முடியாது, தனித்தனியா இருப்பாங்க. அப்ப இது பெண் செய்யறாங்க அப்படின்னா ஓம் நமச்சிவாய ஓம் சக்தின்னு ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அது எல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
நல்லா வேண்டி மனம் உருகி பிரார்த்தனை பண்ணிட்டு, ஏன்னா அது ரெண்டும் நம்ம ஒண்ணு சேர்க்கிறோம். அரச இலையை பேரு எழுதி சந்தனத்தால நம்ம ஒண்ணு சேர்க்கும் போது அது என்ன செய்யும், ரெண்டும் ஒன்னா தான் இருக்கும். எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, பிரிவினையா இருந்தாலும் சரி, ஒன்று சேர்த்துருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஒன்று சேருவீங்க. நீங்க திருமணம் ஆனவங்களா இருந்தா இதை செஞ்சிருங்க முன்னாடி. எப்பயும் பிரிவினையே வராது, கஷ்டமே வராது, பிரச்சனையும் வராது, கணவனால மனைவியால தொந்தரவுகள் இருக்காது. உங்களை யாராலும் எந்த சக்தியாலையும் பிரிக்கவே முடியாது. அடுத்த வாரம் அந்த இலையை நீங்க என்ன செய்யணும், நல்லா அப்படியே மடிச்சு ஒரு துணியில வச்சு நல்லா முடி போட்டு வச்சிருங்க. ஒரு மஞ்சள் துணியில வெள்ளை துணியில மஞ்சள் நினைச்சு கூட வைக்கலாம், இல்ல பத்திரமா பீரோல வச்சிடணும். அடுத்து அதே வாரம் அதே மாதிரி இலை பிடுங்கி ஏழு வாரங்க, ஏழு வாரம் நீங்க இதை செஞ்சு வரணும். ஏழு வாரம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னா போதுமான விஷயம். அப்ப இந்த ஏழு வாரம் சேர்ந்த இலையை என்ன செய்யணும், ஏழு வாரம் சேர்ந்த இலையை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே சுருட்டி மொத்தமா, நான் சொன்ன மாதிரி மஞ்சத்தூள்ல மொத்தமா முடி போட்டு உங்களுடைய பொக்கிஷமான ஒரு இடத்துல, வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு இடத்துல பீரோல லாக்கர்ல நல்லா உள்ள வச்சிருங்க. நீங்க கல்யாண புடவையெல்லாம் வைக்கிற இடம் இருக்கும் இல்லையா, அந்த கல்யாண புடவை கல்யாண வேஷ்டி இருக்கிற இடத்துல கூட சேர்த்து உள்ள வச்சிருங்க. அது வாட்டில இருக்கட்டும். ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டி வச்சிருங்க. ஏன்னா இப்போ துணியில வைக்கும் போது அது காஞ்ச உடனே அது என்ன செய்யும், நீங்க வேஷ்டி கீஷ்டியில வச்சு அது வேஷ்டியில அழுக்காறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா பிளாஸ்டிக் கவர்ல போட்டு கட்டிட்டு அதுக்கு மேல ஒரு துணியை போட்டு முடி போட்டுருங்க. அப்படியே உள்ள வச்சிருங்க. அது வாட்டுக்கு இருக்கட்டும், அதுக்கப்புறம் வேலையே கிடையாது. அது வாட்டில இருந்தா என்ன ஒரு ஓரமா இருந்துட்டு போதுங்க. நம்ம வாழ்க்கைமெல்லாம் கல்யாண புடவை கல்யாண வேஷ்டி வச்சிருக்க மாட்டோமா, அது மாதிரி அதுவும் இருக்கட்டும். நம்ம வாழ்க்கையை ஒன்னா சேர்க்கக்கூடிய சக்தி உள்ளதுங்க. இதை பண்ணி பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். யாரும் சொல்லாத ஒரு எளிமையான ஒரு வழிமுறையை வழி அந்த செயலை நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை எந்த காசும் செலவு இல்லையே. எவ்வளவு பெரிய இன்னைக்கு கணவன் மனைவி சேர்ந்தா எங்கே போய் எவ்வளவு செலவு பண்றோம். அரச இலைங்க எல்லா இடத்துலையும் கிடைக்கும் அரச இலை. இந்த அரச இலை எப்படி நம்ம செய்யக்கூடிய சந்தனம் சவ்வாது மட்டும் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கும், அவ்வளவுதான் செலவு. கணவன் மனைவி வாழ்க்கை அந்யோன்யமாக சந்தோஷமாக இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே ரொம்ப பேர் நம்மள ஃபோன் பண்ணி பரிகாரம் கேட்டதுல நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணி கணவன் மனைவி பிரச்சனை ஒன்று சேராம இருந்தாங்க, சேர்ந்துட்டாங்க, சந்தோஷமா இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி நாங்க ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி திருப்பூர் மாவட்டத்துல இருந்து கரூர் சாரி கரூர்ல இருந்து நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்ல விஷயம் நடக்குது, கடவுள் இருக்கார், எதையும் எதிர்பார்க்காம ஏழ்மையானவங்களுக்கு போய் சேருது இல்லையா அந்த பரிகாரம், கண்டிப்பா எல்லாருமே நல்லா இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்குங்கிற எண்ணத்துல தானே நான் காசு சாமா சம்பாதிக்கணும், நான் அப்படின்னா நான் பரிகாரம் பண்ண ஏதாவது சொல்லாம கடவுள் நமக்கு கொடுக்கறத கொடுப்பாருங்க. நம்ம இந்த இதுல இந்த பிறவி எடுத்திருக்கோம், கோவிலுக்கு பூஜை பண்றோம், நாலு விஷயம் நல்லது சொல்லுவோம், ஒரு ஆறுதலா சொல்லுவோம், அந்த ஆறுதலுக்கு ஒரு பலம் கிடைக்கிற மாதிரி ஒரு பரிகாரத்தை சொல்லுவோம்.
அப்படித்தான் நம்ம seetharama jothidam இந்த வாயிலாக யூடியூப் வாயிலாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா காலையில ஒன்பது மணில இருந்து பதினோரு மணிக்குள்ளாக நீங்க பதிவு பண்ணிக்கலாம். எப்படி பதிவு பண்ணா வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுப்பேன். அதுக்கு உங்களுடைய பேரு, தேதி, மாசம், வருஷம், டைம், சரியாக பிறந்த ஊரை நீங்க அனுப்பிடுங்க. ஜிபே நம்பரும் கொடுத்துருப்பேன். நம்ம ஒரு ஜாதகத்துக்கு ஆன்லைன்ல ஐநூறுரூவா தான் வாங்குறேன். அதுவும் ஒரு அம்மா ஃபோன் பண்ணி, ஐயா இந்த காலத்திலையும் ஆன்லைன்ல ஐநூறுரூவா வாங்குறீங்களே ஐயா, ஆச்சரியமா இருக்கு. நான் நாலாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம்லாம் கொடுத்து காசை வீணடிச்சிருக்கேன், எனக்கு ஒன்றும் நடக்கல அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நம்ம கொடுக்குறது எல்லாமே எளிமையாக கஷ்டப்படுறவங்களுக்கு போகணும். நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் வாராகி ஸ்ரீ மகாபிரத்திங்கிரா தேவி யாரையும் கைவிட மாட்டாங்க. கணிச்ச ஜாதகத்தை கட்டம் போட்டு அனுப்பி உங்களுக்கான பலன் சொல்லிடுவேன். டவுட் இருந்தால் வாய்ஸ் எஸ்எம்எஸ் சொல்லு கேட்பாங்க, அதுக்கான பதிலும் கொடுத்துருவோம். உங்க ஜாதகம் என் கையில தான் இருக்கும். கட்டம் போட்டு கொடுக்குறேன் இல்லையா, அந்த ஜாதகம் என்கிட்ட தானே இருக்கு. நான் உங்களுக்காக பூஜை பண்ணுவேன், எந்த கட்டணமும் இல்லைங்க. அதுதான் மக்களுக்கு ரொம்ப பேருக்கு ரொம்ப பேர் நேற்று சொன்ன உடனே ரொம்ப பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இது பெரிய சேவையாச்சு ஐயா, இந்த இந்த மனசு உங்களுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப பெருமையா சொல்ல வேணாம். அதனால எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. அந்த செயலை நம்ம செய்யறதுனால எந்த ஒரு குறையுமே இல்லை. பிரார்த்தனை தானே, எல்லாருக்காகவும் பிரார்த்தனை செய்யக்கூடிய பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. அதுவும் ஜாதகத்தை வச்சு எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த அனுப்புறவங்களுடைய ஜாதகத்தை நான் வச்சு பூஜை பண்ணுறேன். அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன எல்லாமே ஜாதகத்தில் நம்ம சொல்லியிருப்போம். அவங்க சொன்னதை வச்சு நம்ம வந்து அதுக்கான பிரார்த்தனை, இது நடக்கணும், கல்யாணமா, குழந்தை இல்லையா, வேலை வாய்ப்பு இல்லையா, குடும்பத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சங்கல்பத்தை வச்சு வேண்டுவோமே. ஏதாவது ஒரு பிரபஞ்ச சக்தி ஒரு நேரத்துல அவங்களுக்கு நல்லது நடத்தி வைக்காதா அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நம்ம செய்யறோம். நமக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். நமக்கு ரொம்ப அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிட்டு இன்னும் அதிகமாகிட்டே இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் என்னால் என்ன செய்ய முடியும், இது போல விஷயம் தான் என்னால் செய்ய முடியும். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நான் தேர்ந்தெடுத்து உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்றேன். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், உங்க குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும், உங்க பிரச்சனையெல்லாம் தீரணும். ஏதாவது வழி இருக்கா நான் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.